நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. ஆனால் இதாவது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை பேசி அல்லது எழுதி அல்லது பாடி ஊரில் இருக்கிறவனெல்லாம் எடுத்து கொலையில் விடணும் அப்படின்னு ஒரு சில கும்பல்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். எதுக்காக அந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இசைவாணின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் பாடகி அக்கா பாட ஆரம்பித்தாங்கன்னா அகில உலகம் அவங்க பாட்டை கேட்டுட்டு தான் நைட்டில் தூங்கும். அப்படியான ஒரு அற்புதமான குரல் வளத்துக்கு சொந்தக்காரர். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பாட்டு பாடுறாங்க. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு. தம்பி அடுத்த லைன் என்னடா, அடுத்த லைன் சொல்லு.
திருட்டுன்னு ஒதுக்கி வச்சா திமிரெல்லாம் எனக்கு.
அதாவது தீட்டுன்னு என்னை ஒதுக்கி வச்சா நான் வந்துடுவேன் மாஷான்னு ஒரு பாட்டை பாடியிருக்கிறாங்க. ஐயப்பன் கோயிலை பற்றி தெரிஞ்சிருந்தா அந்த ஆயா அந்த பாட்டை பாடியிருக்க மாட்டாங்க. ஐயப்பனுக்கு எல்லாரும் சமம். ஐயப்பன் கோயிலில் ஜாதிக்கெல்லாம் வந்து வேலையே கிடையாது. ஐயப்பன் கோயிலுக்கு எல்லா சாதியை சார்ந்தவர்களும் மாலையிடலாம், விரதம் இருந்து மலைக்கு போகலாம், அவரை தரிசிக்கலாம். இன்னொன்று அந்த அக்காவை தெரிஞ்சுக்கணும், ஐயப்பன் கோயிலுக்கு போகிற அனைத்து ஐயப்பன்மார்களும் ஒரு இடத்துல போயிட்டு எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு அங்கே இருக்கக்கூடிய வாவர் சாமி கோ சன்னதியில் போய் வணங்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா வாவரின் தோழரே ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு இறைவன் அவர் ஐயப்பன். அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி, அவர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி I am sorry Ayyappa, ஏன் எங்களுக்கெல்லாம் பாட தெரியாதா? ஒரு மதத்தை குளிர்விப்பதற்காக இன்னொரு மதத்தை கேவலப்படுத்துகிற வேலையை செய்யக்கூடிய இந்த மாதிரி இழி இழிப்பிறவிகளை வந்து தமிழக அரசு கைது செய்யணும். நம்ம நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நமக்கு என்ன வந்துச்சுன்னு போகிறோம் இல்லையா, அந்த பெருந்தன்மையாக நம்ம போகிறோம் இல்லையா? அதை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம பல்ல பிடிச்சி பதம் பார்க்குறாங்க. நம்ம என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பாடலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன் கேட்டுங்க, இந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு பதிலடி கொடுத்தா நம்மளை உடனே சங்கி மதவெறி பிடிச்சோன்னு எவன் சொன்னாலும் அப்படி கவலைப்படாதீங்க. நம்ம அம்மா தப்பா பேசினா நம்ம வந்து கோவப்படுவோம்ல, நம்ம அப்பா தப்பா பேசினா நம்ம கோவப்படுவோம்ல. பிற மதத்தை நம்ம இழிவுபடுத்தாமல் நம்ம வழியில போயிட்டு இருக்கும்போது நம்மளோட மதத்தை சொரிஞ்சி சீண்டி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை செய்யும் போது நம்ம கண்டுக்காம போனால் நம்ம மேலே ஏறி உட்காந்து இவங்க ஏறி சவாரி பண்ண தான் பார்ப்பாங்க. நம்ம ஒன்றும் சாதி சண்டையோ மத சண்டையோ போகணும்னு நாங்கள் தான் சொல்லலை. தேவையில்லாத வேலையை ஏன் செய்யணும்? இப்போ இதே மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் I'm sorry ஏசப்பான்னு ஒருத்தன் பாட்டு பாடணும்னு வச்சுக்கலாம், அதையும் நான் கண்டித்து நான் திட்டுவேன், அந்த மாதிரி ஏன்டா பாடுறேன்னு சொல்லிட்டு. இது தேவையில்லாத வேலை தானே இது.
ஒரு பாட்டு பாடணும், பிரபலமாகணும்னா எவ்வளோதான் விஷயங்கள் இருக்குங்க. நல்ல விஷயம் பாடுங்க, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பாடுங்க, மக்கள்கிட்ட இருக்கிற ஏற்றத்தாழ்வு சரியாகிற மாதிரி பாடுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி இருக்கிறவனை இழுத்து தெரு தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக கொலையில் விடுறதுக்கு வேலையை பண்ணாதீங்க. இதுக்கு வந்து சமூக வலைதளம் முழுக்க சண்டை நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதே பாட்டை ஒரு இந்து பாடகர் பாடியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, மற்ற மதத்தை கேவலப்படுத்தி தமிழக அரசு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புயல் போல செயல்பட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி தட்டியிருக்கும். ஏன்னா மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டான அரசு இது. உடனே கைது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வேணும் அவங்களுக்கு. ஆனால் பெரும்பான்மையினரை பற்றி எவன் என்ன பேசினாலும் கேவலப்படுத்தினாலும் செருப்பால் அடிச்சு போட்டாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாங்களாம் சொல்கிற சூடு சொரணை இல்லாத மனிதர்கள்லாம் அவங்க நினைப்பு. எந்த கட்சியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு மதத்தை இழிவுபடுத்தி, நம்மளுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தி, நம்மளுடைய சாமியை இழிவுபடுத்தி எவன் பேசினாலும் சரிதான், உடனுக்கு உடனே நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா எதிர்காலத்தில் பேச மாட்டான் எவனும். ஐயோ இவனை தொட்டா நம்ம தொலைஞ்சோங்கிற பயத்தை உண்டு பண்ணிடணும். அதுக்காக நம்ம சாமியை சொல்லி அடுத்தவனை போய் மாற்ற மாற்றிக்கிட்டு என் சாமியை கும்பிடுலாம் சொல்ல தேவையில்லை. அவர் அவர்கள் நம்பிக்கை அவர்களோடது, அவர்களோட வழிபாட்டு முறைகள் அவர்களோடது. எல்லா மதமும் நம்ம சம்மதம், நம் மதத்தை இழிவுபடுத்தாத வரைக்கும். எல்லாரும் இங்கே அண்ணன் தம்பியாக சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனை சந்தோஷமாக வாழ விட்டுட்டு போங்க. இந்த மாதிரி தேவையில்லாத பாடல்களை பாடி தேவையில்லாத பதட்டத்தை, சமூக பதட்டத்தை உண்டாக்கிக்கிட்டு இன்னைக்கு இப்போ கார்த்திகை மாதத்தில் கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் I'm sorry ஐயப்பாங்கிற நீ, ஐயப்பனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? கூலிக்கு மாரடிக்கிற வேலை செய்கிற உனக்கு ஐயப்பனை பற்றி என்ன தெரியும்? அந்த கடவுளை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவரோட சக்தியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இந்த பாட்டை நீ பாடிட்டல்ல, வப்பா இருப்பார் உனக்கு ஆப்பு அவர், அப்போ தெரியும் ஐயப்பனா யாருன்னு. ஆ நீ தாடிக்கார பற்றியாக இருந்து போ. நாங்கள் தான் பெரியாருடைய சிந்தனைகளை வரவேற்கிறோம், சில சில சிந்தனைகளை ஏற்றுக்கிறோம். நீ தாடிக்காரன் பேத்தி காலம் மாறி போச்சு, உன்னை யார் கோயிலுக்கு போவானு உன்னை சார்ந்தவர்களையோ உன்னையோ கோயிலுக்கு போவானு சொன்னாங்களா? உனக்கு அறுபது வயசு ஆகிட்டுனா தாராளமாக நீனும் போ கோயிலுக்கு, ஐயப்பன் கோயிலுக்கு போ. ஒரு ஒரு இடத்துக்குன்னு சில வழிபாட்டு முறைகள் இருக்குது, அதை பயன் நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கோம்னா நீ அதை கிண்டல் பண்ணுற மாதிரி வந்து உள்ளே வந்தால் தப்பாப்பா சரியாப்பான்னு பாட்டு பாடுற, கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிற நீ. உன் கூட நாலு பேர் கத்திட்டு இருந்தானா நீ பெரிய மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சியா, உலக பாடகியா நீ? இந்த வேலையை இதோட நிறுத்திக்கணும் நீ. நீ மட்டும் இல்லை, இந்த வேலையை எவன் செஞ்சாலும் உங்களுக்கு சோறு வேணும், வயிற்று பழப்புக்கு வழி இல்லைன்னா வாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து கையேந்தி சோத்தை வாங்கி தின்னுட்டு போங்க. அதை விட்டுட்டு நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, நம்பிக்கையின் மீது கல்லெறிஞ்சு விளையாடுறது, இந்த வேலையெல்லாம் எவன்ட்டையும் வச்சுக்கிங்க. நண்பர்களே, உறவுகளே, நம்ம சத்தியமாக சொல்கிறேன் கேட்டுங்க. நான் எப்போதுமே சொல்கிறது ஒன்று தான், இந்த பூமியில் நம்ம உயிர் வாழணும்னா எல்லா சாதிக்காரர்களுடைய நமக்கு ஒத்துழைப்பும் தேவை. அடுத்த நிமிஷம் நம்ம மூச்சு விடுறதுக்கு இங்கே சக சாதிக்காரர்கள், அவர் யாராக வேணா இருக்கலாம், அவங்களுடைய உதவி நமக்கு தேவை. சக மத சத்தை சார்ந்தவர்களுடைய உதவி நமக்கு தேவை. அவங்களுடைய ஒத்துழைப்புலாம் இல்லாமல் இங்கே வாழவே முடியாது. நம்ம அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க ஒரு சில பேர் சுய லாபத்துக்காக பண்ற சில சேட்டைகளால் இங்கே வந்து பதட்டம், சமூக பதட்டங்கள் உருவாகிறது. நம்ம யாரும் கண்டுக்காம அது நமக்கு என்னங்க வந்துச்சு, ஏதோ ஒன்று பாடிட்டு போயிருக்குன்னு தெரியாம போகாம பதிலுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா எந்த இணையத்தின் வழி அந்த பாட்டு வைரலாச்சோ அதே இணையத்தின் வழி நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். கடவுளை வணங்குற எல்லாருமே யார் மனசையும் புண்படுத்தாம அவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இதுல சாதிக்கோ மதத்துக்கோ வேலை கிடையாது. எத்தனையோ பாடல்களை பாடிட்டு போங்கன்னு தான் சொல்றேன் நாங்கள். இந்த மாதிரி விஷயத்த செய்யாதீங்க, அது வேணாம். இங்கே சாதிகளுக்கு அப்பாற்பட்டவர் ஐயப்பன். அதை புரிஞ்சுங்க இசைவாணி. இந்த வேலையை இணையவர்கிட்ட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பதிலடி மிக மோசமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, தயவு செய்து தமிழக அரசு இந்த விஷயத்தை தலையிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சமூக வலைதளத்தில் பயணிக்கிற அத்தனை பேர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.